தற்போதைய தமிழக தலைவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, விஜயகாந்த் சிரஞ்சீவிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதுதான் விஜய்க்குமே ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை எம்எல்ஏ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ அதைத்தான் காங்கிரஸ் செய்யும். தற்போது இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறதாம். 50% மேலே வாக்குகள் பெறக்கூடிய ஒரே கூட்டணி தான் இது. இந்தியா கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் இணைய விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து பலமான கூட்டணியாக இருக்குது. துணை குடியரசுத் தலைவர் போட்டி வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து இந்தியா கூட்டணி 100% வாக்குகள் பெற உள்ளது. பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு வாக்குகள் கூட கிடைக்காது. சரிங்களா? இவ்வாறு அவர் கூறியிருக்காரு. அதை வந்து நிருபர்கள் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் கூட ஆகாத தமிழக வெற்றி கழகத்தை அனைத்து தரப்பினும் எதிர்ப்பது ஏன்? ஆளும் கட்சி எதிர்கட்சி என அனைத்துமே தாவாக்காவை மட்டுமே குறிவைக்கிறதா வந்து நிருபர்கள் கேட்டிருக்காங்க. அக்கட்சியை பார்த்து அனைத்து கட்சிகளும் பயமானு கேள்வி செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை பதிலளிச்சிருக்காரு. குறைந்தபட்ச மேடையில் நாகரிகமாக பேச வேண்டும். விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பித்து கணிசமான வாக்குகள் பெற்றார். 10% மேல் வாக்குகள் பெற்ற அந்த கட்சி தற்போது என்ன நிலையில் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நடிகர் சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம் என்ற கட்சி தொடங்கி கூட்டிய மாநாட்டில் 20 லட்சம் பேர் கலந்துட்டாங்க. கடைசியில் காங்கிரஸ் கூட கட்சியில் இணைத்து கொண்டார். காங்கிரஸ் கூட வந்து கட்சியில் இணைத்து கொண்டார். தற்போது அந்த கட்சியே கிடையாதுன்னு சொல்கிறார். அது போன்ற பல கட்சிகள் வரும், காணாமல் போகும் சொல்கிறார். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றது கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரிங்களா? Thank you.